உலகெங்கும் சினிஹிஸ்டரி நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
சிங்கப்பூர் சலூன் இந்த படத்தோட திரை விமர்சனம். இதில் ஹீரோ வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு சலூன் கடைக்காரரை பார்த்து அவர் மாதிரி நம்மளும் பெரிய ஆளை சலூன் கடை வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாரு. அப்புறம் அவங்க காலேஜ் படிக்கும்போது அவங்க அப்பாட்ட சொல்கிறாரு. அவங்க அப்பா டிகிரியை முடி, இந்த வயசில் இப்படி தான் ஆசை வரும், டிகிரி முடித்த பிறகும் இதே மாதிரி ஆசை இருந்துச்சுன்னா நான் உனக்கு ஆதரவு தரேன் அப்படிங்கிறாரு. டிகிரி முடித்த பிறகும் அதே மாதிரி உறுதியோடு இருக்கார். பல சலூன் கடையில் வேலை பார்க்குறாரு. கடைசியாக சொந்தமாக சலூன் வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறார். இந்த மாதிரி ஹீரோ முடிவு பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னா, இதெல்லாம் ஒரு லட்சியமா அப்படின்னு சொல்லி அவனுடைய காதலி பிரிஞ்சு போயிடுவான். அப்புறம் அப்பா அம்மா அவனுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. எப்போவும் கூடவே ஃப்ரெண்டு இருந்துகிட்டே இருப்பான். அவனுக்கு எந்த வேலையுமே இருக்காது. ஹீரோவுக்கு தான் லட்சியம், அந்த ஹீரோ கூட இருக்கிறது தன்னுடைய லட்சியம் அப்படிங்கிற மாதிரியே அந்த ஃப்ரெண்டு கூடவே இருப்பான். இதெல்லாம் இந்த படத்தில் நடக்குது. எல்லாம் முடிஞ்சு ஃபைனலாக ஜெயிக்க போகும்போது வில்லன் வருவான். அவனையும் சமாளிக்கணும். வில்லன் மாதிரி ஜான் விஜய் வர்றாரு. அப்புறம் எப்படி இருந்தாலும் நம்மளை மொக்க வில்லனாக ஆக்க போகிறாங்க, எதுக்கு இந்த வில்லன் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவரே தெரிஞ்சிடுறாரு. இந்த மாதிரி போகுது. இப்போ நான் சொன்ன டெம்ப்ளேட்லேருந்து படத்தை இருந்தால் கூட ஆவரேஜ் பரவாயில்லன்னு சொல்லிக்கலாம். இவங்க அந்த மாதிரி எடுக்கல, எங்கேயோ கதை சுற்றுது. சலூன் கடையை வந்து பெரும்பாலமாக 5 கோடி செலவில் கட்டுறாரு. எந்த நம்பிக்கையில் கட்டுறாருன்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி அப்பார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னு கட்டுறாரு. அந்த அப்பார்ட்மெண்ட் இடிஞ்சு போயிடுது. சலூன் கடை சுற்றி குடிசை போட்டு உட்காந்துருவாங்களாம் மக்கள். அவங்களை காலி பண்ணவே முடியாதான். சரி அதுதான் பரவாயில்ல அப்படின்னு பார்த்தா அவங்க சலூன்களே பூந்து ஆக்கிரமிச்சிட்டு இருப்பாங்களாம். என்ன ஒரு லிமிட் இல்லையா? இந்த சலூனுக்கு பணம் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு ஆர்ஜே பாலாஜியும் ரோபோ சங்கர் நடிக்கிற கூத்தெல்லாம் கொஞ்சம் கூட லாஜிக்கலாக விஷயமா போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு 10 பசங்க வந்து எனக்கு டான்ஸு காம்படிஷன் இடம் கிடைக்கல அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஹீரோ உதவி செஞ்சிட்ருக்காரு. மனித ரூபத்தில் வர கடவுள் மாதிரி அரவிந்த் சாமி வர்றாரு. அவர் எதுவும் தத்துவம் சொல்லுவாருன்னு பார்த்தா எதையோ சொல்லிட்டு போயிடுறாரு. இப்படி திரைக்கதை இலக்கு இல்லாமல் அலையுது. இதுதான் முடிவு நமக்கு தெரியுது. கிளைமாக்ஸில் நெக்கிலியை வச்சு ஒரு எமோஷனை கொண்டு வர ட்ரை பண்ணியிருக்காங்க. எந்த விதமான எமோஷனும் பார்க்குறவங்க இல்லை. மொத்த படத்துலையும் ஏதோ ஒரு ஆறுதலான விஷயம் இருக்கும் இல்லையா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த sathyaraj robo Shankar RJ Balaji காம்பினேஷனில் ஒரு 15 நிமிஷம் நல்ல ஒரு காமெடியாக இருந்திருக்கு. அது மட்டும் தான் படத்தில் ரசிக்கக்கூடிய விஷயம்னு சொல்லலாம். சத்யராஜ் இப்படி ஒரு காமெடியை எதிர்பார்க்க முடியாது. ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு நடிப்பு கொடுத்துருக்கார். அதே சமயம் அவரை பக்கத்துலேயும் பார்த்து கூட ஆர்ஜே பாலாஜி நடிப்புனா என்னன்னு தெரியாமலே இருக்கார். எப்போ பார்த்தாலும் ஒரே ரியாக்ஷன்லேயே இருக்கார். காதலி வந்து I love யூன்னு சொன்னாலும் ஒரு ரியாக்ஷன் வச்சுருக்காரு, வேணாம்னு சொன்னாலும் அதே ரியாக்ஷன்லேயே இருக்கார். ரொம்ப வித்தியாசமான நடிகர்னு சொல்லலாம். இந்த ஒன்றுமில்லாத திரைக்கதைக்கு ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு RJ Balaji, meenatchi Chowdhury, Lal, YG Mahendran John Vijay, Thalaivasal Vijay, Chinni Jayanth, Suresh Menon, அப்புறம் கெஸ்ட் ரோலில் அரவிந்த் சாமி, இப்படி ஏகப்பட்ட பேர் போட்டிருக்காங்க. இப்போ சொன்ன நடிகர்களே பல பேர் கெஸ்ட் ரோல் மாதிரி தான் வந்துட்டு போகிறாங்க. இல்லை அரவிந்த் சாமி தனியாக கெஸ்ட் ரோல்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் கெஸ்ட் ரோல்னு போட்டிருக்காங்க. இசை வந்து விவேக் மெர்வின் பண்ணியிருக்காரு. டைரக்ஷன் இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா, ரவுத்திரம், காஷ்மோரா போன்ற படங்களை இயக்கிய கோகுல். அவர் படம் ஓரளவு பார்க்குற மாதிரி இருக்கும். இது ஓரளவு கூட பார்க்குற மாதிரி இல்லை. காமெடியாகவும் கொண்டு போக முடியாமல், எமோஷ்னலாகவும் கொண்டு போக முடியாமல், வழக்கமாக டெம்ப்ளேட்லாம் எடுக்க முடியாமல் ஏன் இவ்வளோ குழப்பம் தடுமாற்றம்னு தெரியல. இந்த படம் மேக்கிங்கில் இருக்கும்போது இயக்குனர் கோகுலுக்கும் கதாநாயகன் rj பாலாஜிக்கும் அங்கங்கே பிரச்சனை வந்ததாகவும் படமே ட்ராப் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் வந்தது. அதனால் கூட இந்த படம் இப்படி குழப்பமாக வந்தது காரணமாக இருக்கலாம். எல்லாம் ஓகே. படம் எப்படி இருக்குது ஷார்ட்டாக சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா, rj Balaji படம் எதை பார்க்கலாம் அப்படின்னு போனோம்னா ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு அனுபவத்தை கொடுக்குற படம் தான் இந்த சிங்கப்பூர் சலூன்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.